Bhakthi Yogam ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த நாள் பஞ்சமி திதி. ஸ்ரீ வராகி தேவியை வழிபட வேண்டிய அற்புதமான நாள். அமாவாசை முடிந்த ஐந்தாம் நாளும் பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் நாளும் பஞ்சமி திதி வரும். இவை கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் என்று சொல்வாங்க. இது ஒரு மகத்தான திதின்னு சொல்லப்படுறது. சப்த மாதர்கள்ல வராகியும் ஒருவங்க. நாம் செய்கின்ற காரியத்துல ஜெயமும் காரிய சித்தியும் தரக்கூடியவள் அம்பிகை. இந்த நாள்ல ஸ்ரீ சக்தி தேவியை விரதமிருந்து வழிபாடு செஞ்சா எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும்னு ஐதீகம் மகான்கள் யோகிகளால சொல்லப்படுது. யாரெல்லாம் இந்த பஞ்சமி திதியை வழிபடலாம்? எல்லோருமே பஞ்சமி திதியில விரதம் இருந்து வழிபடலாம். ஆனா குறிப்பா பஞ்சமி திதியில பிறந்த ஜாதகர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. ஏன்னா அவருக்கான விஷயங்கள், உதாரணமா கல்வி பயில, தொழில் தொடங்க, திருமணம் செய்ய என புதிதாக தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலிலுமே ஒருவித தடை, தாமதம், கஷ்டம் ஏற்படும். இந்த ஜாதகர்கள் பஞ்சமி திதியில பாம்பு புத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில், அம்மன் கோவிலுக்கு போய் அங்க ஐந்து எண்ணெய் கலந்து அல்லது நல்லெண்ணெய் சிகப்பு திரி போட்டு குத்துவிளக்கின் ஐந்து முகத்தினையும் ஏற்றி நம் வேண்டுதல்களை மனதிற்குள் நினைத்து கொண்டே வழிபடணும். நிவேதனமாக்க பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்து வடை அல்லது நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, தயிர் சாதம், மொச்சை, சுண்டல், பானகம் இதெல்லாம் அன்னை வராகிக்கு நிவேதனமாக படைக்கலாம். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் போது ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமகா இந்த ஒரு வரி மந்திரத்தை ஆத்மார்த்தமாக சொல்லி வழிபட எல்லாவித நன்மைகள் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா ஏவல், பில்லி, சூனியம் போன்றவையால பாதிப்புகள் ஏற்படாது. குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். கடன் தொல்லை, வறுமை இதெல்லாம் நீங்கும். வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு ரெண்டு முறை வரும். இந்த பஞ்சமி திதியிலும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமையோட கூடிய பஞ்சமி திதி வர்றது ரொம்ப விசேஷம். சத்ருநாசம், கடன் தீருதல், செல்வ செழிப்பிற்கு உகந்த நாள்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல வராகி அம்மன் வழிபாடு மிகவுமே சிறப்பு. அம்மன் கோவில்கள்ல குத்து விளக்கு ஏற்றி பஞ்சமி திதி விரதம் இருந்து வராகி காயத்ரி மந்திரம் கூறி மனமுருக பிரார்த்தனை செய்தால் சகலவிதமான தீமைகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் நீங்கும்னு சொல்லப்படுது. அம்பாளை வழிபடுறதுக்கான முறைகள்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை பஞ்சமி அன்னைக்கு மாலை நேரத்துல அம்மன் கோவிலுக்கு போய் ஸ்ரீ வராகி அம்மனை வழிபடணும். பஞ்சமி தீப வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்து எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் கலந்து சிகப்பு திரி போட்டு குத்துவிளக்கின் ஐந்து முகங்களையும் ஏற்றி வழிபடணும். நிவேதனம் அம்மனுக்கு மிக திருப்திகரமான சர்க்கரை பொங்கல், பானகம், வெல்லம் கலந்த நைவேத்தியத்தை படைக்கலாம். இந்த மந்திரம் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லணுங்க. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹல ஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கிறது சிறந்தது. கடன் மற்றும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும்னா தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி, அதாவது வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள்ல இதை செஞ்சீங்கன்னா அதி அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த நாட்கள் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி எதிர்ப்புகள் விலகணும், பகைவர்கள் நீங்கணும், எதிரிகள் தொல்லை அடங்கணும், வழக்கு தொடர்பான தடை தாமதங்கள் நீங்கி வராகி அம்மனுக்கு கருப்பு அல்லது சிகப்பு வஸ்திரம் சாற்றி வழிபடலாம். நாகதோஷம் இருக்கிறவங்க பாம்பு புத்துக்கு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு பால் ஊத்தி புத்து மண்ணை நெத்தியில இட்டுக்கிட்டு பூஜிக்கிறது நாகதோஷ பரிகாரமாகவும் சொல்லப்படுது. இந்த நாள்ல விரதங்கள் இருந்து பூஜித்தீங்கன்னா மன அமைதியும் ஆன்மீகத்துல நல்ல வெற்றியையும் அடையலான்னு சொல்லப்படுது. இந்த நாள் என்ன விசேஷங்கன்னா தேய்பிறை, அதிலும் வெள்ளிக்கிழமையில பஞ்சமி திதி வர்றதுதான் ரொம்ப விசேஷம். ஆக இந்த நாள் வராகி தேவியை வழிபட்டீங்க அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. காவல் தெய்வமாக சப்த கன்னியர்ல ஒருவராக விளங்குபவர் தான் அன்னை வராகி தேவி. விஷ்ணுவின் வராக அவதாரத்தினுடைய மறு அம்சம் அம்பாள். பன்றி முகம், பெண் உடல், எட்டு கரங்களுடன் காட்சி தருபவள் அன்னை வராகி. எட்டு உருவங்கள்ல இருந்து பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடியவள் அம்பிகை. அன்னை ஸ்ரீ வராகியானவள் பலருடைய குல தெய்வமாகவும் இருக்கிறாங்க. ராஜராஜ சோழன் உள்ளிட்ட சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி அன்னை வராகியை வழிபட்டு அதன் முறையாக செய்யக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்காங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும் வெற்றியையும் தரும் தெய்வமாக, உன்னதமான சக்தியாக அன்னை வராகி தேவி திகழ்கிறாள். ரொம்ப முக்கியமா அன்னை வராகி தேவியிடம் நியாயமாக முன் வைக்கப்படும் கோரிக்கைகள் எதுவானாலும் உடனடியாக நிறைவேறும். தூய எண்ணத்தோடு மன தூய்மையோடு விளக்கேற்றி வைத்து வராகி நம்முடன் இருப்பதாக நினைத்து நம்பிக்கையுடன் வழிபட்டால் வராகி அம்மன் நம்முடைய வீட்டிற்கே தேடி வந்து அருள் செய்வாள் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. ஓம் ஸ்ரீ வராகி தேவியை நமஹ.